சூப்பர் கான்சியஸ் மைண்ட் எப்பொழுதுமே நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குதுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தெரியல. இனிமேல் ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. சம்பந்தம் இல்லாம ஒரு திங்க் வந்தா அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. புத்தி இல்லாம சம்பந்தம் இல்லாம ஒரு திங்க் வருது, அப்போ அதுக்கு ஒரு மரியாதை கொடுங்கிறேன். உதாரணத்துக்குங்க, நான் ஒரு நாள் வந்து சென்னையிலேருந்து கார் எடுக்கிறேன். எப்பவுமே சென்னையிலேருந்து கார் எடுக்கும் பொழுது மவுண்ட் ரோடு வழியா வந்து தாம்பரம் வழியா வந்து பெருங்குளத்தூர் வழியா வந்து தான் வருவேன். ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கிறேங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன அறியாம எனக்கு ஒரு தாட்டு வருது, இந்த பக்கம் போக வேண்டாம், மகாபலிபுரம் வழியா போய் திருக்கழுக்குன்றம் வழியா போன்னு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சுங்க. அப்போ எனக்கு ஏற்கனவே இந்த கிளாஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கிறனால நான் என்ன பண்ணேன், அப்போ ஜோதிச்சேன், இது வரைக்கும் அந்த மாதிரி தோணுனதே இல்லை, இல்ல சம்பந்தம் இல்லாம ஒரு எண்ணம் வருதல்ல, அப்போ எனக்கு ஏதோ ஒன்று சொல்லுன்னு சொல்லி இந்த பக்கம் நான் போனேங்க. ஒருவேளை அந்த பக்கம் போயிருந்தா ஏதாவது ஒரு ஆபத்து நடந்திருக்கலாம். ஸோ அதுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன்னு சொல்றேன். இன்னும் நிறைய சொல்லிட்டே இருக்கலாங்க, அவ்வளோங்க. ஒரு தடவை மலேசியா போகும்போது என்ன பண்ணேன், வீட்டில் பீரோக்குள்ள என்னோட எல்லா டாக்குமெண்ட் எல்லாம் வச்சு பூட்டிட்டு சாவி எடுத்து வச்சுட்டு வீட்டையும் பூட்டிட்டு நான் பாட்டு கிளம்பிட்டேன். வீட்டு சாவி எடுத்து நான் கிளம்பிட்டேன் மலேசியாவுக்கு. அந்த பீரோவை பூட்டும் பொழுது ஒரு எண்ணம் வந்துச்சு, உள்ள ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, என்னோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இப்போ இந்த ஸ்கூல்ல படிச்சது அந்த மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டக்குன்னு என்ன வருது, மலேசியா போயிட்டு வரக்கு 30 நாள் ஆகும், ஒருவேளை இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் ஆஃபீஸுக்கு தேவைப்பட்டா டக்குன்னு தோணுச்சுங்க எனக்கு. நான் உடனே புத்தி வச்சுட்டு அப்படின்னு பூட்டிட்டு போயிட்டேன். உண்மையிலேங்க அந்த எண்ணம் வந்துச்சு, பூட்டிட்டு போயிட்டேன். மலேசியா போய் 10 நாளுக்கு அப்புறம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது, நான் இந்த ஒரு இதுக்காக வந்து உங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் தேவைப்படுதுன்னு. இல்லப்பா சாவி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு அப்போ யோசிக்கிறேங்க. அப்போ எனக்கு தோணுச்சல்ல, அட்லீஸ்ட் சாவி எங்கேயாவது வச்சுக்கிட்டு அட்லீஸ்ட் சின்ன ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டு கேட்டால் அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? இது மாதிரிலாம் பண்ணணுங்கிறேங்க. சம்பந்தமெல்லாம் ஒரு தாட்டு வந்தால் நமக்கு இன்ஃபர்மேஷன் அர்த்தம்.